தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல்: மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். மத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம் இதை நமக்கு தெரியப்படுத்துகிறது. இந்த உலகத்திலே நாம் அநேக விஷயங்களை நாம் நம்புகிறோம். அநேக நேரங்களில் அது நம்பகத்தன்மையாக மாறுகிறது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. இன்றைய காலகட்டங்களில் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் நம்பகத்தன்மை. இப்போ ஒரு நிறுவனங்களில் வேலை பார்க்குறோமோ, இல்லை ஒரு அரசாங்கத்தையோ, இல்லை ஏதேனும் ஒரு துறைகளை நாம் எடுத்துக்கொள்வோம். அங்கே நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது மீது நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் அநேக வேளைகளில் சற்று இருப்பது கிடையாது. அதை முழுமையாக நம்புவதற்கு ஏற்ற சூழலும் அங்கே கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல சில குளறுபடிகள் இருப்பதனால நம்ம என்ன பண்ணுறது கிடையாது, சரியான விதத்தில் அதை நம்புவதே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு நம்மளுடைய கவர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ அந்த கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு விதத்தில் சரியாக செயல்படலை அப்படின்னு சொன்னால் நம்ம ஏன்டா இவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டோம், இவங்களை இந்த இடத்த கொண்டு வந்தனால தானே இப்போ இந்த நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு நம்ம யோசிப்போம். அவங்க மேலே இருக்கிற நம்பகத்தன்மை குறைய ஆரம்பிச்சிடும், அவங்க மேலே வச்சிருந்த நம்பிக்கையை உடைய ஆரம்பிச்சிடும். சரி, வேற ஒருத்தவங்களை என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த முறை ஓட்டு போட்டு வேற ஒருத்தவங்க தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ அவங்கள தேர்ந்தெடுக்கும் போது கூட அவங்க வந்துட்டு ஒரு சில ஊழல்களையும் மக்களுக்கு தேவையில்லாத காரியங்கள்லாம் செய்து மக்களுக்கு மக்களுக்கு தேவையான சரியான திட்டங்களை அவங்க செய்யாமல் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழ்ந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொள்ளையடிச்சு சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இப்போது அந்த அரசின் மீதும் நமக்கு என்ன பண்ணும், ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்படும். அவங்க மீது வைத்திருக்கிற நம்பிக்கை சற்று குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்த முறை இருக்கிற அந்த பர்சன்டேஜ், அதாவது அவங்க மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு ஓட்டு போடும்போது நூறு சதவீதம் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் செஞ்சிருவாங்கன்னு நம்ம நினைப்போம். அந்த நூறு சதவீதம் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு ஊழல்கள், ஒவ்வொரு பிரச்சனைகள் இதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம அதிலிருந்து இடறி விழ ஆரம்பிச்சிடும். சரி, இங்கே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதே போல தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபோது சாத்தான் அவருக்கு ஒரு சோதனையை கொடுக்கிறான். அந்த சோதனையின் போது கிறிஸ்துவானவர் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், நம்மை போல ஒரு அரசாங்கத்தையோ இல்லை வேற ஒரு நபர்களையோ நம்புவதே இல்லை. அவங்க பரலோகத்தினுடைய தேவனை நம்பினார். அந்த அரசாங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார். அதன் வழியாக பிதாவினுடைய அன்பை முழுமையாக நம்பியிருந்தார். அதனால தான் அவர் அந்த சோதனையை மேற்கொள்வதற்கு அது உதவியாக இருந்துச்சு. அதனால தான் நீங்கள் சாத்தாங்கிட்ட அவர் பதிலளிக்கும் போது கூட நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவை வச்சு சொல்லுவார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை குறித்து அங்கு நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மேசியாவாக இந்த பூமியில வந்திருந்த போது அநேகர் நம்பகத்தன்மையுடையவர்களாக இருந்தாங்க. அதிகாரிகளாக இருக்கட்டும், அதனுடைய தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே பெரிய அளவுக்கு வந்துட்டு ஒரு நம்பகத்தன்மையுடையவர்களாக நடந்துக்கல. தனக்கு பிடித்த ஒரு வாழ்க்கையில என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இயங்கி கொண்டிருந்தாங்கன்றதான் யதார்த்தமான ஒரு உண்மை. ஆனால் இந்த இடத்துல கிறிஸ்து மேசியாவாக வந்திருந்த போது பரலோகத்தினுடைய தேவனுடைய வார்த்தையை முழுமையாக நம்பியிருந்தார். அதனுடைய தாற்பயத்தை அவர் புரிந்து கொண்டிருந்தார் என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. இன்னும் சொல்லப்போனால் பாரம்பரியம், இந்த மாதிரி சம்பிரதாயங்கள், இது எல்லாத்தையும் கிறிஸ்துவானவர் அதன் மீது நாட்டம் கொள்ளவில்லை, அதை அவர் நம்பவும் இல்லை. மாறாக தேவனுடைய வார்த்தையை முழுமையாக நம்பி அவரை சார்ந்திருந்தார் என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மையான ஒரு விஷயம். அது மாத்திரம் கிடையாது, அவர் இன்னொரு விஷயத்தை வலியுறுத்த விரும்பினார். என்ன அப்படின்னா, வேதாகமத்தை வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்கும்படி இஸ்ரவேலர் ஜனங்களிடத்துல அவர் வேண்டினார் என்பதை நம்ம பார்க்க முடியும். அதனுடைய கருத்துக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் பண்ணாங்க. ஆனால் என்ன பண்ணலை, அவங்க அதை புரிந்து கொள்ளலை. தேவனுடைய வார்த்தையில் இருக்கிற அந்த உன்னதமான அந்த ஜீவனை, நித்திய ஜீவனை தரக்கூடிய அந்த வார்த்தைகளை அவர் நம்புவதற்கு அவங்க தயாராக இல்லை. ஆனால் கிறிஸ்துவான அந்த பூமிக்கு வந்திருந்த போது அவர் பிதாவின் மீது அந்த வார்த்தை கொடுத்திருந்த அந்த தேவன் மீது பற்றுதலாக இருந்தார். அந்த வார்த்தையின் மீது முழு நம்பிக்கையோடு இருந்தார் என்று சொல்லி நமக்கு முன்னாடி அவர் ஒரு எக்ஸாம்பிளாக வாழ்ந்துட்டு போயிருக்காருன்ற உண்மையான ஒரு விஷயம். இன்றைய கடைசி காலத்தில் நம்மளும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் நம்ம இடத்துல இருக்குது. மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா நம்பகத்தன்மை. அநேக வேளைகளில் நாமே நம்முடைய வேதாகமத்தை சந்தேகப்படக்கூடிய காரியங்கள் இருக்குது. அந்த வார்த்தைகள் உண்மையானதா அல்லது பொய்யானதா, ஒருவேளை இது டூப்ளிகேட்டாக இருக்குமோ, ஒருவேளை இதெல்லாம் வந்துட்டு உலகத்தில் சொல்கிற மற்றவங்க சொல்கிற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டுக்கதைகளாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியெல்லாம் நமக்கே சில சமயங்கள் அந்த வேத வார்த்தையின் மீது உள்ள விசுவாசம் குறைந்து கொண்டு வருகிறது. ஆனால் நாம் முழுமையாக நம்பலாம், நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தைகளை நம்பிதான் இந்த பூமியிலே நமக்காக மரித்து கல்வாரி சிலுவையில் நம்மை மீட்டெடுத்து பரலோகத்திற்கு அவர் பரமேறி போய் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவர் வேத வார்த்தைகளை நம்பினார் நம்மையும் அவ்விதமாக வழி நடத்த அதன் பின்னாடி வர என்று சொல்லி தான் நம்மளையும் அழைக்கிறார். இன்றைக்கு நமக்கான செயல் திட்டம் என்ன அப்படின்னா, மத்தேயு நாலாம் அதிகாரத்தை வசனம் ஒன்றிலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த மூன்று சோதனைகளையும் இயேசு கிறிஸ்து எவ்விதம் கையாண்டார், அவர் யார் மீது பற்றுள்ளவராக இருந்தார், எந்த வார்த்தைகளின் அடிப்படையில் அவர் நம்பிக்கையுள்ளவராக இருந்தார் என்று சொல்லி யோசித்து பார்த்து நீங்களும் அதை இப்படி செய்து அந்த யுக்தியை பயன்படுத்துங்கள். இன்றைக்கான மருத்துவ செய்தி, மாதுளம்பழத்தினுடைய சுளைகளை எடுத்து நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி தேன் ஊற்றி என்ன பண்ணலாம், அதை சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த வயிற்றுப்போக்கு போகிறது நின்றுவிடும். மீண்டும் நாளைக்கு தெய்வீக ஆற்றல் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.